ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Kathirabarna YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்டு அதோட கண்டிப்பாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்புனா, நம்ம ரெகுலராக கொடுக்குற நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தோட கம்பெனியோட வீடியோஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இன்றைக்கி சேலரி டீட்டெயில் ஃபுல்லாகவே உங்களுக்கு இதில் சொல்ல போகிறேன், எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சேலரி டீட்டெயிலை கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து டிஸ்பிளேலும் நான் கொடுக்குறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு வேலைக்கும் என்ன மாதிரி சேலரி, ஒரு ஷிஃப்ட்டுக்கு எவ்வளோது, ஒன்றரை ஷிஃப்ட்டுக்கு எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இல்லை சேலரி டீட்டெயிலை பற்றி ஏதாவது கமெண்ட் பண்ணுறதுனால கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கம்பெனி எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோபிச்செட்டிப்பாளையம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு. அங்கேருந்து டிஎன் பாளையம் அரசமர ஸ்டாப்பில் தான் இறங்கி ஆமாம் கம்பெனி வந்து அமைஞ்சிருக்கு. இவங்க என்னென்ன மாதிரி வேலை ஆட்கள் கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஃப்ரெஷ் கேண்டிடேட் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் ஃப்ரெஷருக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் கொடுத்து ட்ரைனிங் ஃபீல்ட்லேயே பன்னெண்டாயிரம் சேலரி கொடுக்குறாங்க. ப்ளஸ்ஸு ரூமு அண்டு ஃபுட்டு ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஓவர்லாக் டைலர் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா வரையும் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டு வேலை பார்த்தா எவ்வளோ கிடைக்குன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா கிடைக்கும். இதே வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸு டைலர் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து நானூற்றி அறுபது ரூபா கொடுப்பாங்க. ஒன்றரை ஷிஃப்ட்டு பார்த்தாங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறுரூவா. டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டு தான் வேலை நடக்குது. ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டே முக்கால்லேருந்து ஏழு மணி வரையும் நடக்குது. இவங்களுக்கு உள்ளே வந்து மூணு வேளை சாப்பாடு, ரூம் கொடுத்து ரெண்டு வேளை டீயும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபேட்லாக் டெய்லர். ஃபேட்லாக் டெய்லர் வந்து ஃப்ரெஷராக ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அனுபவம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூவா கொடுக்குறாங்க. ஒன்றரை ஷிஃப்ட்டுக்கு ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டைலருக்கு பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க ஒரு ஷிஃப்ட்டுக்கு. ஒன்றரை ஷிஃப்ட்டுனா டெய்லி வந்து எட்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சேலரி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கர் டெய்லர். சிங்கர் டெய்லருக்கு ஃப்ரெஷர், அதாவது one or two years experience உள்ளவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு முந்நூற்றி அறுபது கொடுக்குறாங்க. டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டு வேலை பார்த்தாங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா கிடைக்கும். இதே நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டைலர்னா ஐநூற்றி இருபது ரூபா ஒரு ஷிஃப்ட்டு கொடுக்குறாங்க. டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டு வேலை பார்த்தாருன்னா ஏழ்நூற்றி எண்பது ரூபா கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஹெல்ப்பர், புதுசாக வேலைக்கு வர்றவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து டெய்லி முந்நூறுரூபா கொடுக்குறாங்க. டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டு வேலை பார்த்தாங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா கொடுப்பாங்க. இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாளைக்கு வேலைக்கு போட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா சம்பளம் சொல்லுவாங்க. அதுதான் நான் ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு பன்னெண்டாயிரரூவான்னு சேலரி சொன்னேன். இதே ஹெல்ப்பர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸு ஹெல்ப்பராக இருந்தார் அப்படின்னா அவருக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா போடுவாங்க. டெய்லி ஐநூற்றி பத்து ரூபா அவங்களுக்கு வந்து சேலரி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு செக்கிங்க்கு, செக்கிங் வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு முந்நூற்றி பத்து ரூபா, ஒன் ஆர் டூ இயர்ஸ் உள்ளவங்களுக்கு முந்நூற்றி பத்து ரூபா கொடுப்பாங்க. டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டு வேலை பார்த்தாங்க அப்படின்னா டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட் வேலை பார்த்தாங்கன்னா நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா கிடைக்கும். இதே நல்லா எக்ஸ்பீரியன்ஸான டைலர் அப்படி இருந்தால் ஒரு ஷிஃப்ட்டுக்கு முந்நூற்றி ஐம்பது வரையும் கொடுப்பாங்க. டெய்லி வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஒன்றரை ஷிஃப்ட்டுக்கு கிடைக்கும். பேக்கிங் வேலைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முந்நூற்றி பத்து ரூபா கொடுப்பாங்க. இவங்க வந்து one or two years experience உள்ளவங்களுக்கு இவங்களை டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். இதே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஷிஃப்ட்டுக்கு கொடுப்பாங்க. ஒன்றரை ஷிஃப்ட்டுக்கு ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து அயன் மாஸ்டர். அயன் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இதே ஒன் ஆர் டூ இயர்ஸ் உள்ளவங்களுக்கு ஸ்லோவாக அயன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் நானூறுரூவா கொடுப்பாங்க. டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்னா அறநூறுவா கிடைக்கும். இதே நல்ல வே வேலை தெரிஞ்சவங்க அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது டு ஐநூறு வரலையும் கொடுப்பாங்க. அப்போ ஒன்றரை ஷிஃப்ட்டுக்கு ஏழ்நூற்றி இருபது டு ஏழ்நூற்றி ஐம்பது வரலையும் கிடைக்கும். இது வந்து இதுதான் சேலரி பேசஸ். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சேலரிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உணவுக்கு ஒரு ரூபா கூட பிடிக்க மாட்டாங்க, ரூமுக்கு ஒரு ரூபா கூட பிடிக்க மாட்டாங்க, ரெண்டு வேளை டீ கொடுப்பாங்க, அதுக்கும் எந்த ஒரு அமௌண்ட்டும் பிடிக்க மாட்டாங்க. இது எல்லாமே இந்த அமௌண்ட் எல்லாமே கொடுத்த நான் சொன்ன அமௌண்ட் எல்லாமே இருபத்தி ஆறு நாளைக்கு உள்ள இருபத்தி ஆறு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் எவ்வளோ சேலரிங்கிறது உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு கிடச்சிரும். அதே அந்த அதை ஒவ்வொரு மாதத்துக்கு உள்ள சேலரியும் நான் இப்போ வந்து உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போது மந்த்லி வந்து எவ்வளோ எவ்வளோ சேலரி கிடைக்கும், அதை வந்து ஒன் ஆர் டூ இயர்ஸ் உள்ள உள்ளவங்களுக்கு எவ்வளோ சேலரி கிடைக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு எவ்வளோ சேலரி கிடைக்கும் மந்த்லிங்கிறது நம்ம பார்த்துடலாம். இப்போ ஓவர்லாக் டைலர் வந்து one or two years experience இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சேலரி மந்த்லி எவ்வளோ கிடைக்குன்னா பதினாலாயிரத்தி நாற்பது ரூபா கிடைக்கும். இதே நல்ல எக்ஸ்பீரியன்ஸு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உள்ள நல்ல எக்ஸ்பீரியன்ஸு எது கொடுத்தாலும் தைக்குவாங்க அப்படிங்கிறவங்களுக்கு மாதம் எவ்வளோ கிடைக்குன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஃபேட்லாக் டெய்லர் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ இயர்ஸ் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டைலருக்கு பார்த்து மாதம் எவ்வளோ சேலரி கிடைக்குன்னா பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா கிடைக்கும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு இருபத்தி ஒன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். சிங்கர் டைலருக்கு one or two years experience உள்ளவங்களுக்கு பதினாலாயிரத்தி நாற்பது ரூபா கிடைக்கும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு இருபதாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா கிடைக்கும். ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ தான் வேலைக்கு வர்றாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாயிரத்தி எழுநூறுவா கிடைக்கும். ஹெல்ப்பரே நல்லா ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா கிடைக்கும். செக்கிங் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ இயர்ஸ் உள்ள செக்கிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மந்த்லி எவ்வளோ சேலரி கிடைக்கும்னா பன்னெண்டாயிரத்தி தொண்ணூறுரூவா கிடைக்கும். இதே நல்லா எக்ஸ்பீரியன்ஸான செக்கிங் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். பேக்கிங்க்கு சேம் அதே தான், one or two years experience உள்ளவங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி தொண்ணூறுரூவா கிடைக்கும். நல்ல அனுபவம் உள்ளவங்களுக்கு எல்லா வேலையும் தெரியும், பேக்கிங்கில் பெட்டி போடுற வரலையும் தெரியும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு பதிமூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். அதே மாதிரி அயனிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா அயன் அயனிங்கில் உள்ளவங்களுக்கு புதுசாக வர்றவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டாயிரரூவா கிடைக்கும். சாரி, பதினெட்டாயிரரூவா இல்லை, பதினாறாயிரரூவா கிடைக்கும். நல்லா அனுபவம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா கிடைக்கும். இதுதான் சேலரி டீட்டெயிலுங்க. இதுதான் நம்ம கம்பெனியில் கொடுத்துட்ருக்காங்க. அனுபவம் உள்ளவங்க, அனுபவம் இல்லாதவங்க, ஒன் ஆர் டூ இயர்ஸ் அனுபவம் உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம சேலரி டீட்டெயில் ரொம்ப தெளிவாக சொல்லியாச்சு. இதே தான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற சம்பளம்னு சொன்னாங்க. பாதுகாப்பான ஹாஸ்டல் வசதி, லேடிஸ்க்கு பாதுகாப்பான ஹாஸ்டல் வசதி வசதி. அப்புறம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கவங்களுக்கு வந்து வார சம்பளம் வேணாலும் வார சம்பளம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். எல்லாருக்குமே நம்ம பண்ணி கொடுக்கல. அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் பொறுத்து, ஒரு ஃபேமிலியில் இவங்க மட்டும்தான் வேலை பார்க்குறாங்க, இவங்க கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு தான் அவங்க ஃபேமிலி ரன் ஆகுது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒன் ஆர் டூ பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சேலரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் ஹாஸ்டலில் இல்லாமல் வெளியிலேருந்து வர்றவங்க டே ஸ்காலர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வார சம்பளம் தான் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி வேன் வசதி, இப்போ உங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு பத்து பேர் இருபது பேர் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வேன் வசதி, வண்டி வசதி பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து வந்து இஎஸ்ஐ பிஎஃப் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இயர்லி ஒன்ஸ் வந்து தீபாவளிக்கு போனஸ் வசதி. ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு என்ன சேலரி வாங்குறீங்களோ அந்த அந்த அமௌண்ட் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து போனஸாக கிடச்சிரும். அடுத்து வந்து வருகை பதிவு ஊக்கப்பரிசு, இருபத்தி ஆறு நாளுமே நீங்கள் வந்து லீவ் போடாமல் வந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்பரிசு வழங்கப்படும். அதே மாதிரி நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னா இலவசமாக வந்து உங்களுக்கே வந்து வார்டன் கூட்டிகிட்டு போயிட்டு இலவசமாக வந்து உங்களுக்கு மருத்துவ வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வேலையில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்னோடய கான்டாக்ட் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு அமைச்சு கொடுக்குறோம். மீண்டும் நம்ம நல்ல ஒரு வேலைவாய்ப்பு செய்தியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.